அனைவருக்கும் வணக்கம். நேற்று உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு காரசாரமான ஒரு விவாதம் ஒன்று நடந்துச்சு. அந்த விவாதத்தின் அடிப்படையில் நீதிமன்றம் தானே முன் வந்து அந்த கருத்தியலுக்கு எதிராக வந்து காரி காரி துப்பி அந்த தீர்ப்பை வந்து வழங்குச்சு. இது போன்ற தீர்ப்புகள், இது போன்ற விவாதங்கள், நீதிமன்றம் தானே முன் வருவது ஏதாவது அத்திபுத்தது போல ஒன்று ரெண்டு நிகழ்வுகள் தான் இப்படி வரும். அப்ப இந்த இடத்துல நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா, நம்ம அமைச்சர் படுத்தா 10 நின்றா 5, வைணவம் சைவம், இது இவருடைய கருத்து. தாலியா இருக்கிறது, குங்குமத்தை அழிக்கிறது, பிள்ளையார் சிலையை உடைக்கிறது, மற்ற மார்க்கத்தை எல்லாம் இழிவாக பேசுறது, அப்போ தமிழ் சமூகம் தமிழர்களுடைய வரலாறு பண்பாடு கலாச்சாரத்திற்கு அத்தனையும் எதிராக இருக்கிறது. அதை இதெல்லாம் வந்து எல்லாம் கொள்கை கேட்டீங்கன்னா இதெல்லாம் திராவிடத்தினுடைய தத்துவம், பகுத்தறிவு அப்படிங்க. அப்போ அவர் பேசின பேச்சு, அப்போ வைணவம்னா வந்து ராமம், சைவம்னா படுத்திருக்கிறது. அப்போ ஒரு விபச்சாரி வீட்டுக்கு போனால் வந்து படுத்துக்கிறதா நின்றுக்கிறதா, அதுக்கு எவ்வளவு ஃபீஸு, கூலி எவ்வளவு? நின்றுக்கிட்டேன்னா 5, படுத்தா 10, படுத்தா 10 நின்றா 5ங்கிறது கிராமம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லா பக்கமும் வந்து அது அந்த கருத்து வந்து சென்று அடையுது. அப்ப இது போன்ற கருத்துகள் வந்து முகம் சுளிப்பது மட்டுமல்ல, இது எல்லா மார்க்கத்திற்கும் எதிராக மட்டுமல்ல, இதை வந்து மானுட பண்பாடு கலாச்சாரத்திற்கே வந்து எதிரான வாதம், எதிரான கருத்துங்கிறது எல்லாருமே உள்ள குமுறல் இருக்கு. ஆனால் மக்கள் வந்து இதுவும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கும்பிடுகிற சாமியை மட்டும் அவமானப்படுத்தியது அல்ல இந்த பேச்சு. படுத்தா 10 நின்றா 5. பாமர மக்களுடைய குங்குமம், பாமர மக்களுடைய தாலி, பாமர மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, அவர்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் அத்தனைக்கும் எதிராகத்தான் இந்த சொல்லாடல் இருக்குது. கீழ்த்தரமான சொல்லு. அவர் வந்து அப்போ ஒரே வார்த்தையில வந்து அவர் வந்து என்ன செஞ்சுட்டு போறாரு, இந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த வார்த்தையை சொல்லிட்டு போகவும் அவங்க கட்சியிலிருந்து அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து இல்லை இதெல்லாம் வந்து சரியானதல்ல அப்படிங்கிற ஒரு அறிக்கை, அவங்க கட்சியிலிருந்தும் அதெல்லாம் வந்து ஃப்ளோவில் வந்துச்சுங்க. இதெல்லாம் பெருசுபடுத்திக்கிற கூடாது, இதெல்லாம் என்ன ஒரு இது, இதெல்லாம் ஃப்ளோவில் வர்றது, இதெல்லாம் வந்து பெருசாக பேசுறதெல்லாம் வந்து ஏற்றுக்கிற முடியாது.
அப்படின்னு அவங்க கட்சியில் உள்ள அறிக்கை. உடனே வந்து துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கி வைக்கிறது. அப்படி இந்த படம் இந்த நாடகம்லாம் அப்படியே ஓடுது. இதெல்லாம் பெருசுப்படுத்திக்கிறாதீங்க, இதெல்லாம் எங்களுடைய திராவிட தத்துவத்தில் பெருசல்ல அப்படிங்கிற மாதிரி போகுது. உடனே அவர் என்ன சொல்றாரு, ஒரு மன்னிப்பு கோரி ஒரு அறிக்கை விடுறாரு. இது வந்து என்னுடைய வயதினுடைய முதுமை மட்டுமல்ல, இது நான் எல்லா இடத்துலையும் பேசுறேன், இப்போத்தான் வந்து என்னன்னு தெரியல, அது கொஞ்சம் பெருசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவரோட அறிக்கை வந்து அப்படி இருக்குது. அப்போ வந்து கோர்ட்டு வந்து நீதிமன்றம் கேட்டுச்சு ஒரு கேள்வி, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஒருத்தர் மேலே பொய் வழக்கு போடுவ, கேட்டால் என்ன சொல்லுவ? சாதிய சிக்கலை உருவாக்க நினைத்தார், அதனால அவர் வந்து கைது பண்ணும். இன்னொருத்தனை கைது பண்ணுவ, இவரை எதுக்கு கைது பண்ணீங்க? மதவாத சிக்கலை ஏற்படுத்த நினைத்தார், மக்களிடையே பெரும் பூகம்பம் ஏற்பட நினைத்தது, அதனால் வந்து இவரை கைது பண்ணும். இன்னொருத்தனை கைது பண்ணி கொண்டு வருவ. இவர் மீது எண்ணற்ற வழக்குகள் இருக்கு, சமூகத்தில் எப்பொழுதுமே சிக்கலான நிலை வருகிறது, அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் அடிப்படையில் வந்து இவரை நாங்கள் கைது பண்றோம். அப்ப இவரை எதுக்கு கைது பண்ணிட்டு வந்தீங்க? இவர் எப்பயுமே வந்து பார்த்துட்டீங்கன்னா அருவா, கம்பு, கத்தி எல்லாம் தலையில சுமந்துட்டே அலைஞ்சாரு. அதனால இவரை பார்த்தாலே வந்து வன்முறை வருது. அதனால இவர் கையில அருவா இருந்துச்சு, கத்தி இருந்துச்சு, வெடிகுண்டு இருந்துச்சு, கடப்பாறை இருந்துச்சு, கம்பி இருந்துச்சு, 50 கம்பு 10 அடி கம்பும் தலையில வச்சிருந்தாரு. இவரை கையோட நாங்கள் பிடிச்சோம், அதனால வந்து நாங்கள் நீதிமன்றத்தில் இவரை சரண்டர் கொடுப்போம். சரி பாப்பா, இவரை எதுக்கு வந்து கைது பண்ணிட்டு வந்தீங்க? இவரால் எப்போதுமே வந்து சிக்கல் வரும். இவன் வந்து அரசுக்கு எதிராக எவன்லாம் கருத்தியலை சொல்றானோ, கருத்தியல் ரீதியாக எவன்லாம் வந்து தனக்கான கருத்தியல் பாதையில் வந்து விவாதம் நடத்தினால் விவாதத்தில் அறிக்கை விட்டா கூட கைது பண்ணுவேன், அந்த அரசு கைது பண்ணுவேன். அப்புறம் இத்தனை குற்றச்சாட்டுகள் இந்த அரசுக்கு இருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய வழக்குகள்லையும் வந்து இத்தனை குற்றச்சாட்டுகள் இருக்கு. இத்தனை குற்றச்சாட்டுகள், இத்தனை பொய் பித்தலாட்டத்தோட வந்து தன்னுடைய அரசுக்கும் தன்னுடைய கருத்தியலுக்கு எதிராக எவரெல்லாம் வந்து இயக்கம் நடத்தினாலும் சரி, கருத்தியல் பேசினாலும் சரி, அவர்களை பூரா கைது பண்ற உங்களுடைய திராவிட அரசு, இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற இந்த அரசு, இதன் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர், நீதிமன்றம் கேட்குது, ஒரு நபர் யாரு? நம்ம பொன்முடி. அப்ப இந்த பொன்முடி அவர்களோட பேச்சுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து அரசுகிட்ட கேட்குது நீதிமன்றம். அப்படியே அரசு வழக்கறிஞர்லாம் அப்படியே நிற்கிறாங்க.
அதிகாரம் உள்ளவன், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவன், பணபலம் படைத்தவன் எதுனாலும் பேசலாமா? ஒரு மார்க்கத்தவே வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்கான். ஒரு மனிதன் வந்து ஒரு மார்க்கத்தவே இழிவுபடுத்தி எவ்வளவு கேவலமா, எவ்வளவு கீழ்த்தரமா, எவ்வளவு நஞ்சுகளை விதைக்கக்கூடிய செயல் வந்து படுத்தா 10 நின்றா 5. இதுக்கு என்ன பாடத்திருக்க வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அப்ப வந்து பொன்முடி அவர்கள் வருத்தம் தெரிவித்திருந்ததாலேயே வந்து கோர்ட் என்ன சொல்லுது, நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, அப்ப அவருடைய தவறை, அவருடைய பேச்சை வந்து அவரே வந்து ஒத்துக்கொண்டாரு, அவரே ஒத்துக்கிட்டாரு. அப்ப பொன்முடி இதற்கு முன்னாடி வந்து ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்படுறாரு. விடுதலை செய்யப்பட்ட பொன்முடியோட வழக்கை வந்து நீதிமன்றமே முன் வந்து எடுக்குது, இது தப்பு அப்படின்னு. அப்ப எவ்வளவு பணபலமும் ஆட்சி அதிகாரமும் வந்து ஒரு மனிதனை வந்து அவனுடைய ஊழல் சுரண்டலிலிருந்து அவனை வந்து விடுதலை செய்யறதுக்கு துடிக்குதுன்னு பாருங்க. அப்ப மறுபடியும் அவர் மேல வந்து குற்றம் சாட்டப்படுது. நன்னடத்தின் அடிப்படையில் வந்து மேல்முறையீடு இருக்கிறதுனால வந்து அதை அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். வழக்கு ஏற்கனவே ஒரு ஊழல்வாதி. உச்ச நீதிமன்றம் பல முறை வந்து பல கருத்தில வச்சிருக்கு. பேசும் பொழுது சாதிய இனங்களை வந்து தூண்டும் விதத்தில் பேசக்கூடாது, மார்க்கத்தின் அடிப்படையில் வந்து பிரிவினைவாதத்தை தூண்டும் அளவில் வந்து பிரிவினைவாதத்தை தூண்டும் பேச்சுக்களை வந்து பேசக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு வரமுறை இருக்கு. பேச்சு சுதந்திரம் ஒரு பக்கமாக இருந்தாலும் வந்து மார்க்கமோ தனி மனிதனோ இனமோ சாதியோ பாகுபாடோ எதற்கும் ஒரு வரமுறை இருக்குன்னு உச்ச நீதிமன்றம் பல முறை எடுத்து சொல்லிருச்சு. அப்ப அதைத்தே வந்து உச்ச நீதிமன்றம் பொன்முடி அவர்களுடைய பேச்சுக்கு என்ன சொல்லுது, உனக்கு பிப்ரவரி 23 வரைக்கும் உனக்கு வந்து காலம் தாரேன், அதுக்குள்ள வந்து நீ வந்து நடவடிக்கை எடுத்து நீ நீதிமன்றத்தில் வந்து அவரை வந்து ஒப்படைக்கலைன்னா அது நீதிமன்றமே வந்து தானே வந்து முன்னெடுக்கும் அப்படி. அப்படியே இந்த அரசு அப்படியே முழிச்சு நிக்குது. இதுக்கு என்னடா செய்யணும்? எத்தனை பாமரர்கள் கைது செய்யப்பட்டாங்க? பாவம் அரை வயிற்றுக்கு கா வயிற்றுக்கு 100 ரூபாயும் 200 ரூபாயும் பிக் பாக்கெட் அடிக்கிறவனை அடிச்சு எத்தனை பேரை ஒடுக்குனேன்? உனக்கு எதிராக கருத்தியல் பேசினா எத்தனை பேரை முடக்கணும்? எத்தனை தடா சட்டம், குண்டர் சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டம், எத்தனை சட்டங்கள் உங்க அரசுக்கு எதிராக வந்தாலே? தனி மனித தாக்குதல் எத்தனை பேர் இருக்கு? பட்டியலிடலாமா? ஆனா ஒரு அமைச்சர் என்பதற்காக வந்து இன்னைக்கு ஆளும் திராவிட அரசு அவரை காப்பாற்ற துடிக்குது. இதை வந்து மக்கள் தான் வந்து வரும் தேர்தலில் முன்னெடுக்கணும். அது சைவமோ வைணவமோ இஸ்லாம் மார்க்கமோ பௌத்த மார்க்கமோ கிறிஸ்துவ மார்க்கமோ எந்த மார்க்கமாக இருந்தாலும் என்ன, அதை இவ்வளவு கீழ்த்தரமா வந்து அவர்களை விமர்சனம் பண்ணணும்னு என்ன இருக்கு? ஏற்கனவே நன்னடத்தையின் அடிப்படையில் வந்து இவருடைய தண்டனை வந்து நிறுத்தி வச்சிருக்கு. இது நன்னடத்தையை மீறிய செயல்.
இது சாதாரண ஒரு வழிப்போக்க பேசியிருந்தா கூட இது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. 6 முறை சட்டமன்ற உறுப்பினர், 3 முறை அமைச்சர், முதிர்ந்த பழம், கிழட்டு நாயி, இதோட நாக்கில் எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு பேச்சு, ஒரு சொல்லாடல் வந்து சுழன்றிருக்கு பாருங்க, சுழன்றிருக்கு பாருங்க. கேட்டால் வந்து அவரை வந்து பதவியிலிருந்து, அவரை வந்து பொறுப்புல இருந்து நீக்கி வச்சிருக்கோம், அவர் மன்னிப்பு கேட்டார், ஃப்ளோவில் வந்துருச்சு, இது போன்ற கருத்தியல் பலமுறை பேசியிருக்கோம், எங்கள் தத்துவம் இதுதான். இதெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமான செயல். பார்ப்போம். அதிகாரம் உள்ள கூட்டங்கள் தன்னுடைய ஆணவ பேச்செல்லாம் வந்து அதிகாரத்தில் இருந்த பொழுதும் அவர்கள் அதிகாரம் இழந்த பொழுது என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். 30க்கும் மேற்பட்ட நாடுகளை முன்வைத்து ராஜபக்சே ஆடாத ஆட்டமா? இன்னைக்கு ஒரு இடத்துல எந்த தமிழர்களை விரட்டி விரட்டி அடிச்சியோ அதே இடத்துல இன்னைக்கு வடை சுட்டு தின்னுட்டு இருக்க. எந்த நாடுகளும் நீ மிச்சம் எந்த நாடுகளும் இந்த நாட்டிலையும் நீ வந்து கால் மிதிக்க முடியாது. ஒரு இடத்துல கூனி குறுகி முடங்கி சர்வ நாசமா போய் ஈழத்தமிழர்கள் கொண்ட பாவத்திற்காக சிங்கள அரசு இன்னைக்கு செதறி போய் கிடக்கு. சீனாவும் அமெரிக்காவும் உள்ள வந்துருச்சு. இன்னைக்கு அதிகாரத்தில் கோல வச்சிருக்கிறதே திராவிட கட்சிகள் ஈழப்படுகொலையை வந்து வேடிக்கை பார்த்து விடுதலை புலிகளை வந்து கொல்வதற்கு, கொன்று குமிப்பதற்கு வந்து கட்டளையிட்ட இதே திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுடைய ஆணவ பேச்சும் அதிகார திமிரும் இந்த நாற்காலியில் உட்காரும் வரையில் தான். அதற்கு பிறகு காலம் என்ற சுழற்சியில் வந்து கடுமையான பின்விளைவுகளை வந்து சந்திக்கப்படும். நீதிமன்றத்தினுடைய முன்னெடுப்பு என்னவென்று பார்ப்போம். நன்றி.